ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஹேர் டையை என்னுடைய ஒயிட் ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். மேற்கொண்டு அப்ளை பண்ணுற அவசியமே இருக்காதுங்க. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், மறு டைம் நீங்கள் அப்ளை பண்ணவே வேண்டாம். அந்தளவுக்கு ஃபுல்லாகவே டோட்டலாக நல்லா பிளாக்காக மாறிடும். வளர்கிற முடி தான் உங்களுக்கு வெள்ளையாக தெரியும். அந்த வெள்ளை முடியில் மட்டும் அப்பப்போக்கு நீங்கள் டச்சப் பண்ணிக்கிட்டால் போதும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதில் ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த முக்கியமான பொருள் என்ன, எப்படி நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு சில பொருட்களை வந்து இதில் எடுத்துக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிறது என்னென்னா மிளகு தாங்க. அந்த மிளகு வந்து நம்ம தலையில் ஹேர் டை அப்ளை பண்ணுறதுனால ஒரு சிலருக்கு நம நமன்னு அரிப்பெல்லாம் ஏற்படுதுன்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரி அரிப்போ பொடுகு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராது. அதுக்காக நம்ம இந்த மிளகை வந்து இதில் ஆட் பண்ணுறோம். ஒரு 10 மிளகு கிட்ட எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை தான் ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு தான் இந்த மிளகு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நான் என்னென்னா சூடாகணும் அப்படின்றதுனால சீக்கிரம் ஹீட் ஆகும், அதனால நான் வந்து இந்த இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயில் ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருக்கோம் கருவேப்பிலையும் மிளகும், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில பொருள்களை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். அடுத்து அதே 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கருவேப்பிலையும் மிளகையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் எல்லாமே ஒரே மாதிரி நமக்கு நல்லா கரிஞ்சு வரும். இல்லைன்னா ஒரு வெந்தயம் கரிஞ்சிருக்கும், கருவேப்பிலை கரியாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்காது. எல்லாம் ஒரே மாதிரி நல்லா பிளாக் கலருக்கு மாறி வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிளகு சேர்த்துட்டு நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நமக்கு எந்த விதமான அரிப்பு பிரச்சனையும் நமக்கு தலையில் வராது.
ஹேர் டை அப்ளை பண்ணுறதுனால ஒரு மாதிரி ஆயில் பசையாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு அரிப்பு ஏற்படுது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அந்த மாதிரி அரிப்பெல்லாம் வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் மிளகு சேர்த்துக்கணும். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும் நம்ம முடியை வந்து, அதாவது நேச்சுரலாகவே நல்லா பிளாக்காக மாற்றி கொடுக்கும். கடுகுக்கும் அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குங்க. நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரதுக்கான தன்மைகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். பொரிஞ்சு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இது ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க. செம்மையாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு தான் இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். எப்போ வேணாலும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹேர் டை தான். எப்பயுமே நம்ம ஆயில்லாம் ஊற்றி தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம ஆயிலே தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு ஹேர் டை ரெடியாக போகுது. நல்லா கருவேப்பிலை வந்து கலர் மாறி பிளாக்காக மாறணும். அந்த அளவுக்கு நம்ம கருப்பாக மாற்றி வறுத்தெடுத்துக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க அயன் கடாய் இல்லைக்கா அப்படிலாம் சொல்கிறீங்க. அயன் கடாய் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம ஆல்ரெடி வீட்டில் எப்பயுமே தோசை கல்ன்றது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதில் கூட நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா வறுபட்டுரும். நம்ம அப்படியே விட்டுடலாம். அந்த புகையெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தட்டில் கொட்டி விட்டுடலாம். அப்போ தான் ஆறும் உங்களுக்கு, இல்லைன்னா ஆறாது. இரும்பு கடாயில் இருக்க இருக்க உங்களுக்கு வந்து ஹீட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி தட்டில் கொட்டி விட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்ட்டு. தொட்டோடனே அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். கையில் தொட்ட உடனே கருவேப்பிலையெல்லாம் அப்படியே நொறுங்குது பாருங்கள். எந்த அளவுக்கு பொடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். சலிச்சு கூட எடுக்க வேணாம். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைபட்டுரும் உங்களுக்கு சூப்பராக இது. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். ஓரங்கள்லாம் நல்லா ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுடலாம். அந்த மாதிரி என் கை பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. நல்லா பிடிக்குது.
இப்போ நம்ம இதை எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். கட்டிகள்லாம் இல்லாமல் இதை சலிக்க வேண்டியதே இல்லைங்க. நல்லா வந்து நைஸாக அரைப்பட்டிருக்கு. இதை சலிக்க வேண்டியதே இல்லை. அப்படியே நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னு ஆயில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் இதை பாருங்கள், அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக டச்சப் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக நம்ம முடியில் பிடிச்சிரும். எல்லாத்தையும் நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஹேர் டை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள் கையில். இப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த மெத்தடில் நீங்கள் வேணால் இதை அப்ளை பண்ணிக்கோங்க ஹேரில். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் எப்படின்றது அதையும் பார்க்கலாம். பாருங்கள், கையில் வந்து ஒட்டி இருந்துச்சு. சரி, நான் வாஷ் பண்ணேன், சுத்தமாக போகலை. பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள், நல்லா பிடிச்சிருக்கு. இது வந்து சுத்தமாக போகவே போகாது இந்த ஹேர் டை. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் அந்த மாதிரி, அதனால் நல்லாவே நம்ம முடியில பிடிக்கும். பாருங்கள் எப்படி ஒட்டிது பாருங்கள். இப்போ நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு இந்த பொடியை வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி எடுத்துக்கிட்டேன். எனக்கு தேவை, அதனால் இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இதில் வந்து கோகோனட் ஆயில் தான் சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், வெறும் கோகோனட் ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை இதில் வந்து ஆட் பண்ணி தான் அந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எதுக்கு அப்படின்னா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, அதாவது அதை சேர்க்கும் பொழுது இது வந்து நல்லா வந்து உங்கள் முடியில வந்து பிடிக்கும். நல்லா வந்து கலரை வந்து உடனே மாற்றி கொடுக்குற அளவுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அந்த ஒரு முக்கியமான பொருளை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம கோகோனட் ஆயில் ஊற்றிட்டோம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி திக்காவே கலந்துக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கலந்துக்கணும். கலந்துட்டு நம்ம சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னா, அதாவது அன்னபேதி தாங்க. இந்த அன்னபேதியை வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா தூள் பண்ணிடுங்க. ரொம்ப கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு ஓட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பவுடர் மாதிரி வந்துடும். அந்த பவுடரை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த அன்னபேதியை நீங்கள் இதில் சேர்க்கும் பொழுது நல்லா நம்ம முடியில வந்து பிடிக்கும். சூப்பராக வந்து கலர் பிடிக்கிறதுக்காக தான் இந்த அன்னபேதியை இதில் ஆட் பண்ணுறது. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி அன்னபேதி நம்ம சேர்க்கும்பொழுது முடி வந்து நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு மாற்றிடும். முடியல வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும்.
இப்போ அடுத்து தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் அப்ளை பண்ணுறது சிரமமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா வந்து ஒரு பிளாக் கலருக்கு மாறும். அது மட்டும் இல்லை, நம்ம முடியை நல்லா பிடிக்கிறதுக்கு, நல்லா பிளாக்காக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும் இந்த அன்னபேதி. எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஆனால் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து கலர் வந்து நல்லா பிளாக்காக மாறிடும். ஆல்ரெடி பிளாக்காக தான் இருக்கும், இருந்தாலும் ரொம்ப ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி கொடுத்துரும் நல்லா. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும் நீங்கள். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு, செம்மையாக வருது. இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் தான் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். நான் கொஞ்சமாக கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நீங்கள் அன்னபேதி ஆட் பண்ணால் தான் இந்த மாதிரி ஒரு கலரே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு டார்க் கலரில் இருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்ம முடியில சூப்பராக பிடிக்கிறதுக்கு இந்த அன்னபேதி நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் வாஷ் பண்ணாலும் சுத்தமாக போகாது இந்த அன்னபேதி. அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டால் போதும், சூப்பராக அப்படியே பிளாக் ஆயிருங்க. நான் இதை வந்து என்னோடய முடியல உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சிருக்கிறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். அன்னபேதியை இதில் ஆட் பண்ணால் தான் நம்ம முடியல நல்லா பிடிக்கும். இதுவே நீங்கள் அன்னபேதியை ஆட் பண்ணாமல் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நேச்சுரலாக, அதாவது இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரி தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஆனால் இதுவே அன்னபேதியை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து முடியை வந்து பிளாக்காக மாற்றிடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணலாம்.
மற்ற ஹேர் டை மாதிரி இந்த ஹேர் டை இல்லைங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ண உடனேயே உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும்.
இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடணும். ஒரு 2 மணி நேரம் மட்டும் உங்கள் ஹேரில் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிடணும்.
நீங்கள் ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இருக்காது.
நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணணும்.
அந்தளவுக்கு நல்லாவே கருமையாக மாற்றிடும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் முடி வந்து வளர்கிற முடி தான் வெள்ளையாக தெரியுமோ ஒழிய அப்ளை பண்ணும்பொழுது பிளாக்காக மாறுது பார்த்தீங்களா, அந்த கருமை வந்து போகவே போகாது.
எல்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடும்.
புதுசாக வளர்கிற முடியில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
நல்லா உள்பகுதியில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா ஸ்கால்பில் வந்து படணும்.
அந்தளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது.
ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேரை வந்து ஆயில் இல்லாமல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ உங்கள் முடியில் வந்து சூப்பராக பிடிச்சிரும்.
நரைமுடி இருந்தால் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நரைமுடி இல்லாதவங்க கூட தாராளமாக ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஆல்ரெடி வந்து எந்த ஹேர் டையுமே யூஸ் பண்ணாதவங்களாக இருக்கணும்.
நல்ல முடியோட பகுதியில் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
யூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களா இருந்தால் உங்கள் முடியில் வந்து உடனே கருமை வந்து நல்லா வந்து பிடிச்சிரும்.
உங்களுக்கு வெள்ளையா இருக்க முடியல டோட்டலாக சேஞ்ச் ஆயிடும். ரொம்ப அதிகமாக உங்களுக்கு ஃபுல் ஃபுல் வெள்ளையா இருக்குன்னு சொல்றீங்களா, அவங்க வந்து ஒரு 3 டைம் அப்ளை பண்ணாலே போதும்.
அப்படி இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஹேர் டையெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ தான் இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்.
நல்லா வெள்ளையா இருக்க முடியும் எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெளுத்து வந்துடும். சைடு பாருங்க எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு.
அதுக்காக நீங்கள் பிளாக்காக மாறலை அப்படின்னு என்கிட்டலாம் சொல்லாதீங்க. ஆனால் சூப்பராக பிளாக்காக மாற்றி கொடுக்குற ஹேர் டை தான் இது.
ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிட்டு இதை வந்து 2 ஹவர்ஸ் அப்படி விட்டுருங்க.
செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் ஷாம்பு வச்சு.